சாப்பிடுங்க.
அம்மா எனக்கும் கொஞ்சம் முறுக்கு தாங்களேன்.
ஆ, முறுக்கே பார்த்தது இல்லை. என்ன
ஜோவி செல்லக்குட்டி, முறுக்கு சாப்பிடுதீங்களா?
சாப்பிடுமா, சாப்பிடு.
ஆ, முறுக்கு சாப்பிடுதீங்களா? சாப்பிடுங்க.
வெளியே போயிட்டு வந்தோடனே இந்த பிள்ளைய தூக்குறீங்களா? எதுக்கு அந்த பிள்ளைய தூக்குறிய?
எல்லா பிள்ளைகளும் நம்ம பிள்ளைகள தான். அது எதுக்கு நீ அப்படி சொல்லுதா?
இங்க பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் பிறந்தது இந்த பிள்ளை தான்.
இங்க பாரு, பிள்ளைகள்கிட்ட எல்லாம் அப்படி பார்ஷியாலிட்டி காட்டாத. இதுவும் நம்ம பிள்ளைதான், இதுவும் நம்ம பிள்ளைதான். யாரு இல்லைன்னு சொன்னா?
ஆமா, அந்த பிள்ளை பிறந்த உடனே உங்க பொண்டாட்டி இறந்து போயிட்டா. இது வரைக்கும் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் என் பிள்ளை.
சோ இப்படி கடந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காத. சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சாப்பிட்டியாமா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
நீங்க சாப்பிட்டீங்களா செல்லக்குட்டி? என்ன பண்ணுவீங்க? என்னமா பண்ணுவீங்க?
சாப்பிடு.
சரி, அதில் துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், போங்க போய் உடுத்துட்டு கடைக்கு போயிட்டு வாங்க.
ம் சரி. சென்னை, கடலூர், விழுப்புரம்.
அப்பா அப்பா வயிறு பசிக்குப்பா.
எதுக்குமா அம்மா உனக்கு சோறு தரலையா?
கொடுக்கல, பாப்பாக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க.
பாப்பாக்கு மட்டும் தான் கொடுத்தாங்களா? சரிம்மா, எங்க அம்மாக்கு வயிறு பசிச்சுட்டா. செல்வம், செல்வம்,
என்ன என்னங்க
பாப்பாக்கு எப்ப சோறு கொடுப்பா? வயிறு பசிக்குங்க.
எதுக்கு இப்படி கத்தி கூப்பிடுது? என்ன பிள்ளைய தூங்க வச்சுக்கிட்டு இருக்கோம்ல,
அவளை தூங்க, அவளுக்கு சாப்பாடு கொடுக்கும் போச்சு இல்ல இவளுக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன?
அவளை தூங்க வச்சுட்டு வந்து இவளுக்கு சாப்பாடு கொடுப்போம்ல. இந்த பிள்ளை இந்த வயசுல எப்படி எப்படி வந்து மா மாட்டி மாட்டி என்னைய கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் என்னெல்லாம் செய்ய போதோ தெரியல.
போ அந்தால நீ. நீ அம்மா பாப்பாவை தூங்க வச்சிருவான்னா அப்புறம் உனக்கு சோறு கொடுப்பா. சரியாடா தங்கம், போ அங்க போய் இருந்து விளையாடுப்போம்.
அப்புறம்
ஆ, சாப்பிடுவோமா? பாப்பாக்குள்ள கிளிப் பண்ணி எதுக்கு எடுத்தா? ஆ, எத்தனை நேரம் உன்னை சொல்லியிருக்கேன் பாப்பாக்குள்ள கிளிப்பை எடுக்காதன்னு. பயமுடே, அடி வாங்கிருப்பா இப்போ. கை கீழே போடே. அழுதா சோறு கிடையாது, பட்டினியா போட்டுருவோம்.
அம்மா எனக்கும் கொஞ்சம் தூத்தாங்களே.
சோறு தின்னுக்கிட்டே இரு. சோறு உங்க அம்மா இருக்கலாம், என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டா. என்ன தின்னு தின்னு ஒழுங்க தின்னு. இவ்வளவு தண்ணி இருந்துகிட்டு உங்க அப்பா கிட்ட போட்டு கொடுக்க நீ என்ன போட்டு நினைச்சுக்க. உனக்கு முழிக்கிற முழிய பாரு. சாப்பிடுமா நீ என் தங்கம்.
அம்மா அம்மா தண்ணி தாங்கம்மா.
அம்மாவா? அம்மா நீ எதுக்கு சொல்ற? அம்மான்னு சொல்லக்கூடாது, சித்தி சொல்லு. சொல்லு, சித்தின்னு சொல்லு.
சித்தி.
ஆ சித்தி மூஞ்ச பாரு. என்ன
வசனம் சொல்லுதியா? கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
இது சண்டே கிளாஸ்ல வசனம் சொல்லிடணும்னு. ம்
அப்பா அப்பா அம்மா சொல்றாங்க, அம்மாவை சித்துன்னு கூப்பிட்டு சொல்றாங்க. அப்பனா அம்மா நம்மளுக்கு அம்மா இல்லையா?
அப்படிலாம் இல்லை தங்கம், அப்படிலாம் இல்லை. நம்மளுக்கு எல்லாமே ஏசப்பா தான், சரியா? உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா நீ ஏசப்பாட்ட சொல்லு. ஏசப்பா கண்டிப்பா உன் ஜெபத்தை கேட்பாங்க. என்ன அம்மா பேசுறத நீ எதுவுமே மனசுக்குள்ள வச்சுக்கிடாத என் செல்லம். சரியாம்மா? சரியாம்மா? பாப்பா கூட விளையாடு. ஏசப்பா, இவ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவ அம்மா விட்டுட்டு போயிட்டா ஏசப்பா. நான் கல்யாணம் முடிச்சேன், என் பிள்ளையில அவ நல்லா பார்த்துக்கிடுவான்னு. என் பிள்ளையில நீங்க தான் ஏசப்பா பார்த்துக்கிடணும். என் பிள்ளைய என்னைக்குமே நீங்க கைவிட்டுறாதீங்க. நீங்க தான் ஏசப்பா என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் நீங்க தான் மெய்ப்பன். நல்ல ஒரு புத்திய கொடுங்க ஏசப்பா என் மனைவிக்கு.
நீ ஸ்கூல்ல கொடுத்த ப்ராஜெக்ட் பண்ணியா?
இல்லை, எனக்கு டைமே இல்லை.
நான் பண்ணிட்டேனே. அஹ்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கிய? மணி எத்தனை ஆகுது? கிளாஸ்க்கு போகணும்ல உனக்கு.
ஆமாமா.
போ, நீ அதில் கிடக்க பாத்திரத்தை எல்லாம் போய் விளக்கிட்டு போ.
சித்தி, எனக்கு டியூஷன் போகணும் சித்தி.
டியூஷனுக்கு போகணுமா? எதிர்த்து எதிர்த்து பேசாத. பாத்திரத்தை விளக்குன்னு தானே சொன்னேன் நான் உன்னைய.
சார் அடிப்பாங்க.
அடிச்சா அடி வாங்கு. உன் தலையில கடவுள் அடி வாங்கணும்னா எழுதியிருக்கான். போ, நல்லா படிக்கணும் சரியா?
ஆ சரிம்மா.
இந்தா, சீக்கிரமா போ, இல்லைன்னா சார் அடிப்பாங்க. போ போ. காஃபி குடிச்சிட்டியா?
ஆ குடிச்சிட்டேம்மா.
வினோ, நாளைக்கு எக்ஸாம், எலும்பி உட்காந்து படி.
அம்மா போங்கம்மா, எனக்கு தூக்கம் வருது.
எலும்பு, நாளைக்கு எக்ஸாம் தானே?
அம்மா தூக்கம் வருதுமா.
சித்தி, நான் நாளைக்கு எக்ஸாமுக்கு எல்லாமே படிச்சிட்டேன்.
ஆ, இதுதான் நான் கேட்டேன். நீ படிச்சு கலெக்டர் ஆக போறான்ல, கலெக்டர். போ, அங்க போய் அந்த துணியை போய் துவைச்சிட்டு இரு. இவ படிக்கல என்னட்டு எவ்வளவு பெத்த பிள்ளை எல்லாம் படிக்கி. எழுப்பி உட்காந்து படி.
அம்மா மண்டை வலிக்குமா.
இந்த பாரு, புக் எடுத்து வச்சு படி.
அம்மா தூக்கம் வருதுமா.
உனக்கு இருக்கு இன்னைக்கு.
ஏசப்பா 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 ஏசப்பா, எங்க சித்தி ஏசப்பா ஏசப்பா என்னை ரொம்ப அடிக்காங்க ஏசப்பா. ஏசப்பா அது மட்டும் இல்லாம ஏசப்பா நான் சும்மா இருந்தாலும் அடிக்காங்க ஏசப்பா. எனக்கு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க ஏசப்பா. நான் படிச்சாலும் அடிக்காங்க, சும்மா இருந்தாலும் அடிச்சுட்டே இருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா எனக்கு அம்மான்னு கூப்பிட ஆசையா இருக்கு ஏசப்பா. ஏசப்பா ப்ளீஸ் ஏசப்பா, பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா.
ஜோபி, என்ன ஆயிட்டுடா?
ஆப்பா
ஏன் அப்படி அழுது அழுது ஜோம் பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை.
இல்ல, நான் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டேன். நீ உன் மூஞ்செல்லாம் எதுக்கு இப்படி கலங்கி போய் இருக்கு சொல்லு. கண் அம்மாலாம் எங்க? பாப்பா எங்க?
இல்லப்பா, தங்கச்சியை கூப்பிட்டுட்டு அம்மா ஷாப்பிங் போயிட்டாங்க.
நீ கூட போயிட வேண்டியதுதானே?
நான் நான் சித்திட்ட சொன்னேங்க நான் வாரேன் அப்படின்னு. சித்தி சொன்னாங்க நீ வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி சரி, நீ இதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்காத சரியா? நீ எதுக்குமா இப்படி ஃபீல் பண்ணாத என்ன? ஏசப்பா எல்லாம் பார்த்துக்கிடுவாங்க, நான் இருக்கேன் உனக்கு சரியா? உன் மனசுல இருக்க என்ன ஃபீலிங்னாலும் நீ ஏசப்பாட்ட சொல்லி ஏசப்பா எல்லாம் எல்லாமே சரி பண்ணிடுவாங்க சரியாம்மா?
ம். ஆ சரிப்பா.
அழாதடா என் தங்கம்.
ம்.
நினைக்க இதெல்லாம் ஏசப்பா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த கொடுக்கப்பட்டிருக்க சிலுவைன்னு நினைக்கேன். கவலைப்படாத, பலன் இருக்கிற வரை சுமந்து சொல்லுவோம். என்ன
என்னங்க வேலைக்கு போயிட்டு எப்போ வந்தீங்க?
எங்க போயிட்டு வந்தா?
நாங்க ஷாப்பிங் பண்ண போயிருந்தோங்க.
இந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வந்தா என்ன?
வீட்டுல வேலை இருந்துச்சு இல்ல,
வீட்டுல வேலை இருந்துச்சுன்னா நீ இந்த பாப்பா இவ மூணு பேரும் ஷேர் பண்ணி வேலை பாருங்க.
என்ன பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. இவ வர்றதுக்கு முன்ன குட்டி என்னமா சொல்லி கொடுத்தா உங்க அப்பா கிட்ட?
ஒண்ணு அவன் ஒண்ணுமே சொல்லி கொடுக்கல, நான் தான் கேட்கேன்.
அவ மூஞ்ச பார்த்தாதான் தெரியுத.
இங்க பாரு, தேவையில்லாம அந்த பிள்ளை ஏசிட்டு இருக்காத. உன்கிட்ட பேசுறதோட நான் சும்மா இருந்துட்டு போயிடலாம். சே,
எனக்கு தான் எனக்கு தான் என்னதான் அடிக்கணும் முத. இங்க பாரு, உங்க அம்மா பிறந்த உடனே போயிட்டா. இப்ப நான் தான் உன்னை இவ்வளவு நாளும் வளர்த்துருக்கேன். அதுக்கு நீ இப்படிதான் உங்க அப்பாட்ட மூட்டி மூட்டி விட்டு சண்டை இழுத்து விடு. நல்லா இருக்குதுல்ல? பார்க்க நல்லா இருக்கா?
எஞ்சி நீ ரூமுக்கு போ.
வாமா வினோ, பாருமா, உனக்காக இந்த செயின் பண்ணிருக்கு பாரு.
ஆமா, எனக்காகவே இல்ல உங்களுக்காக பண்ணீங்களா? நல்லாவே இல்ல.
ஐயோ நல்லதா இருக்குமா இது, இப்போ புது டிசைன் இதெல்லாம்.
புது டிசைனா? என்னம்மா பாட்டி ஸ்டைல்ல உள்ளதெல்லாம் இப்ப புது டிசைன் சொல்லிட்டு நீ ஏமாத்துறீங்க.
ஷோ, எதுக்குமா இப்படி பேசுறா?
எனக்கு இது பிடிக்கலாமா? ஏன் இப்படி எல்லாம் வாங்கிட்டு வரீங்க? உங்களுக்கு பாக்கிறதுல என்ன கூப்பிட்டு போயிருக்கலாம்ல. இப்படி போய் பார்த்து வந்து நல்லாவே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை.
எவ்வளவு நான் எவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் தெரியுமா உனக்கு? எதுக்கு இப்படி பேசுற? அம்மாவை எடுத்து எறிஞ்சு நீ.
ஏம்மா எனக்கு பிடிக்கல பிடிக்கலாமா? பிடிக்காத பொருளெல்லாம் போட முடியாதுமா.
அம்மா ஆசைப்பட்டு தானே உனக்கு பண்ணி தரேன்.
ஏம்மா நீங்க ஆசைப்பட்டாலும் எனக்கு பிடிக்க வேண்டாமாம்மா கொஞ்சம் கூட? இப்படி ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு சொல்றீங்க, எனக்கு பிடிக்க வேண்டாமா? என்ன கூப்பிட்டு போயிருக்கலாம்ல, தனியா எதுக்கு போனீங்க?
எதுக்குமா இப்படி பேசுறா? ஆ, அம்மா உன்னை எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்த, எதுக்குமா இப்படி பேசுறா நீ?
எனக்கு இது பிடிக்கலாமா? ஏம்மா நீங்க செல்லம் கொடுத்து வளர்த்தலாம் தானே நான் கேட்க, எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும் இல்ல நான் கேட்பேன் அப்படிலாம்.
மம்மி, சாரி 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 சித்தி, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா சித்தி?
ஆ சொல்லு.
ஆஹ், நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ம் எதுக்கு இப்போ எதுக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் உனக்கு?
நான்
ஆ வீட்டில் வேலை நிறைய இருக்கு, அதை பார்த்தா போதும். உன் முறைக்கு பியூட்டிஷியன் கோர்ஸ் வேற.
ஏம்மா அவ்வளோதான் படிக்க தான் விடலாம். அட்லீஸ்ட் அவ இதை கோர்ஸ் தானே பண்ண சொன்னா, அதாவது விடலாம்ல.
இவெல்லாம் அடுப்படியில இருந்து வேலை செய்யதான் லாய்க்கு. உனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. போ அங்கே போய் உட்காந்துக்க. சரி நான் சொல்றேன் அப்பா கிட்ட.
ம்.
எதுக்குமா அழுதா? எதுக்குமா அழுதா? அழாத அழாத. எதுக்கு அழுதா?
சித்தி என் மேல பாசமாவே இல்லப்பா. நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் தானப்பா கேட்டேன். ஆ, நான் படிப்பை கூட ஸ்டாப் பண்ணலப்பா. வீட்ல எல்லாம் ஹெல்ப் பண்ணலப்பா. கொஞ்சம் டைம் எடுத்து பியூட்டிஷியன் பண்ண ஏன்ப்பா நம்மளுக்காக தங்கச்சி பண்ண பாசம் கூட ஏன்பா என் மேல இல்லை.
சரி அழாத அழாதம்மா, என் செல்லம், நீ அழாத. அவ உன்ட்ட பாசமா இல்லைன்னா என்ன, அப்பா உன் மேல பாசமா இருக்கேங்களாமா. இங்க பாரு, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன் அம்மா உன்னைய விட்டுட்டு போயிட்டா. நானும் நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னைய நான் எப்படி வளர்க்கேன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல பத்துக்கோ. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இவளை கல்யாணம் முடிச்சேன். ஆனா இவ எதுக்கு இப்படி பண்றான்னு எனக்கு புரியவே இல்லை. நீ கவலைப்படாத, நான் சொல்றேன்ல, வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான் ஃபியூச்சர்ல நம்ம நல்லா இருக்க முடியும். நீ இப்ப கஷ்டப்படுத, கண்டிப்பா ஏசப்பா உனக்குன்னு ஒரு ஏற்ற துணையை கொண்டுட்டு வருவாங்க. இங்க நீ நல்லா இல்லைனாலும் உன் புருஷ வீட்டுக்கு போய் நீ நல்லா இருப்பாம்மா, நீ அழாத. நான் அப்பா சீக்கிரமா ஒரு நல்ல பையனா பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தேன். அப்ப நீ அங்க போய் விரும்பினதை நீ படிச்சரியாம்மா, நீ அழாதம்மா அழாத. அப்பாக்கு கஷ்டமா இருக்கலாம், அழாதம்மா, அழமாட்டே சொல்லு. என்னைய பார்த்து சீரி சீரி அழமாட்டே சொல்லு சொல்லு.
சரிப்பா.
தங்கம்
ஆ வாங்குங்க.
தங்கம், உன்கிட்ட தான் ஒண்ணு பேசணும்னு வந்தேன்.
ம் சொல்லுங்க.
என்ன சமையல் பண்ணா
இன்னைக்கு மீன் குழம்பு.
வர்ற? சரி, நம்ம ஜோவிக்கு ஒரு மாப்பிள்ளை துப்பு வந்திருக்கு பார்த்துக்கா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், நகையெல்லாம் ரொம்ப போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ
ரொக்க பைசாவும் அவன் கேட்கல. நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அஞ்சு பவுனை போட்டு கெட்டி கொடுத்துருவோமா, கல்யாண செலவு பாதி பாதின்னா.
இப்போ எதுக்குப்பா கல்யாணத்துக்கு அவசரம்?
எவ்வளவு அந்த பிள்ளைக்கு வயசாயிட்டு போகுது, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசாயிட்டு. சரி காலகாலத்துல கெட்டி கொடுத்துருவோம்.
சரி இப்போ அவளை கெட்டி கொடுத்துட்டோன்னு வைங்களா, அப்புறம் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் யார் செய்வா? ஃபர்ஸ்ட் என் பிள்ளைய தான் கட்டி கொடுக்கணும்.
வேலை பாக்குறதுக்காக வேண்டி நீ அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கா போல.
ஆமாம்,
ஆ வேலை பாக்குற பிள்ளைக்கு நீ வேலை பார்க்கணும்னு அந்த பிள்ளைய வச்சிருப்பா. சின்ன வயசுல இருக்க பிள்ளைய நீ கெட்டி கொடுப்பா அப்படியா?
அதை உங்க பொண்டாட்டி விட்டுட்டு போனாவல்ல அப்போ யோசிச்சிருக்கணும். எனக்கெல்லாம் தெரியாது, என் மகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் கல்யாணம் வைக்கணும். நான் அவளுக்கு தான் நகை பண்ணி வச்சிருக்கேன்.
உன்கிட்ட எல்லாம் பேசவே முடியாது தங்கம், பேசவே முடியாது. அவனவன் செய்கைக்கு தக்க கண்டிப்பா ஏசப்பா பலன் அளிப்பாரு. நீ பண்ற எல்லா ஒவ்வொரு விஷயமும் ஆண்டவர் எழுதி வச்சிருக்காரு.
ஆண்டவர் உன்னை நியாய தீர்ப்பு உன் மேல உதிக்க பார்த்துக்கிட்டே இரு.
என் பிள்ளையோட ஃபியூச்சரை தான் நான் பார்க்க முடியும். உங்க பிள்ளையோட ஃபியூச்சரை நீங்க பார்த்துக்கிட வேண்டியதானே. சும்மா பேச வந்துட்டாங்க. ஹலோ,
சொல்லுமா தங்கம், என்ன ஆயிட்டுமா?
ஏம்மா நல்லா இருக்கியாம்மா?
ஆ நான் நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேம்மா. இந்த எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், பெரிய பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கணுமா, அதான் ஒரு நல்ல வரன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
யாரும்மா, உன் மகளா இல்லை மூத்தவுடைய மகளா?
ஏம்மா அவங்க பிள்ளைம்மா.
எதுக்கு அவன் அவ அந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்க? உன் பிள்ளை மாதிரி எப்பவும் கட்டி கொடுப்பா? உன் தங்கத்தை போட்டு அவளுக்கு கட்டி கொடுக்கணுமா? தங்கம் போற போக்குக்கு நான் பிள்ளைய கட்டி கொடுக்க வரதே பெருசு. நீ பேசாம இவளுக்கு உன் பிள்ளைய கட்டி கொடுக்க பாரு.
அப்படியாம்மா? ஆமாம்மா, நகை விலையும் கூடிக்கிட்டு தான் இருக்குது. சரி சரி, நான் பையன் பேசிக்கிடுதேன். சரிம்மா சரிம்மா. உடம்புக்கெல்லாம் நல்லா இருக்காம்மா?
ஆ நல்லா இருக்கு, ஞானமா நடந்துக்கம்மா. இப்போ ஞானம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
சரிம்மா சரி சரி, நான் பேசுகிறேன், வீட்டில் பேசிடுதேம்மா.
சரி வைக்க.
சரிம்மா. பஜாருக்கு போயிட்டு வந்து காலெல்லாம் வலிக்கு. என்ன வெயில் வெளியே, காலெல்லாம் வலிக்கு. வினோ, காலெல்லாம் வலிக்குமா?
ஆமா ஆமாக்கட்டா.
வேண்டாம் வேண்டாம், நீ உட்காரு.
சரி சரி.
ஜோவி,
ஆ சித்தி, என்ன சித்தி சொல்லுங்க.
சித்தி காலெல்லாம் வலிக்கு எனக்கு.
ஐயோ, எங்க போனீங்க சித்தி? ஏன் இவ்வளோ கால் வலிக்கு உங்களுக்கு?
பஜாருக்கு போயிட்டு வந்தேன், ரொம்ப கால் வலிக்கு.
என்னம்மா நான் அமுக்குற சொல்ல மட்டும் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்ப அவ செய்யறா.
உனக்கு கை வலிக்கும், இங்க வா.
ம்.
அம்மா உனக்கு ஒரு இது காட்டுறேன் பாரு.
ஆமா.
ஒரு பையன் பார்த்துருக்கு, உனக்கு கல்யாணம் பாரு.
ஆ. எதுக்குமா எனக்கு இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணம்? சின்ன பிள்ளை தானம்மா.
இங்க பாரு, அம்மாக்கு தெரியும் உனக்கு என்ன எப்போ பண்ணணும்னு தெரியும். பாரு மாப்பிள்ளையோட போட்டோ எப்படி இருக்குன்னு பாரு.
பையன் அழகா தான் இருக்கான். பட் அக்கா இருக்கச்சுல எனக்கு எப்படிம்மா கல்யாணம் பண்ண முடியும்?
எனக்கு தெரியும்மா, இவாளுக்கு இவாளெல்லாம் வீட்டில் இருந்து வேலை செய்ய மட்டும்தான் லாய்க்கு, சரியா? அதனால இப்போ அந்த பையன் பார்த்துருக்கு. இங்க பாரு, நல்ல வசதி, நல்ல வீடு, காரு எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அதனால உனக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது. பையன் ரொம்ப அழகா இருக்கான் பார்க்க, நல்ல பைசா, உனக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. அதனால எந்த அம்மா அம்மா சொல்றத நீ கேட்கணும், சரியா?
சரிம்மா.
இவளுக்கெல்லாம் எப்போ கல்யாணம் முடிக்கணும்னு எனக்கு தெரியும். அவளுக்கு ஆறாம் முறை பார்த்துக்கிடலாம். அம்மா புள்ள நகையெல்லாம் உனக்கு தான்.
அக்கா வேற ஏதோ சொல்
அவ தலையில எழுதி வச்சிருக்கு. அவ விதி அப்படி, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
அழுகுறாம்மா.
அவ அழுதான்னா அவ அழகுக்குன்னே பிறந்தவா.
சித்தி கிச்சன்ல வேலை இருக்கு, கிச்சன் போயிடாத.
போ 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 போ. பத்தியா அழுது என் காலை நினைச்சிட்டு போயிருக்கா. சரி சரி, பிடிச்சிருக்குல உனக்கு?
என்னமோ பண்ணுங்கம்மா. அக்கா கஷ்ட ஆனா கஷ்டமா இருக்கா அக்கா இப்படி அழுந்து போறது பார்க்க.
நீ அதெல்லாம் கஷ்டப்படக்கூடாது, வா.
என்ன பிள்ளை ஒரு படியா பைபிள் படிச்ச மாதிரி இருக்கே, என்ன விஷயம்?
ஆமாங்க, ஆண்டவர் வந்து என் மகளோட வாழ்க்கையில செஞ்ச அதிசயங்கள் எவ்வளவு, அதை நினைச்சுதான்.
ஆ
ஆமா, உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் செஞ்ச மாதிரி இல்லை, அழுது மூஞ்சி மாறெல்லாம் வீங்கின மாதிரி இல்ல இருக்கு.
எப்படி பிள்ளை அழாம இருக்க முடியும்? எப்படி அழாம இருக்க முடியும் சொல்லு? கல்யாணம் அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சா எல்லாரும் என்னைய பார்த்து சொல்றாவ, சின்னவள் பெரியவளை வச்சுக்கிட்டு சின்னவளுக்கு கட்டி கொடுத்துட்டீங்க, பெரியவளை வச்சுட்டு சின்னவளுக்கு கட்டி கொடுத்துட்டீங்கன்னு எனக்கு அவமானமா இருக்கு. நீ என்னடான்னா ஆண்டு அதிசயம் செஞ்சிருக்காவ அப்படின்னு சொல்ற. விடு.
இதுல அவமானப்பட என்ன இருக்கு? யார் தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும்.
சரி, இப்ப நான் உன்ட்ட ஒண்ணு கேட்கேன், அதுக்கு நீ பதில் சொல்லு.
ம் சொல்லுங்க. ம்
பெரியவளுக்கு எப்ப பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிற மாதிரி இருக்க நீ?
பார்ப்போம் பார்ப்போம், எப்ப எப்ப எது எது நடக்கணுமோ அப்போ நடக்கும். ஆண்டோடைய சித்தத்தின்படி நடக்கும்.
இது வந்து ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கல, உன் சித்தத்தின்படி தான் நடந்திருக்கு. இப்ப அந்த பெரியவளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்குறது என்ன ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடக்கும்னு சொல்ற?
அது அது எப்ப எப்ப நடக்கணும் எனக்கு தெரியும், அப்பப்ப நடத்திக்கிறலாம்.
இங்க பாரு, நீ பண்ற எதுவுமே எனக்கு சரியா படவே இல்லை. சின்ன பிள்ளைய கட்டி வச்சுட்டா, பெரிய பிள்ளை வீட்டுல இருக்கு, அந்த பிள்ளைய வீட்டு வேலைக்கா வேண்டி நீ வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு நீ போற போக்கு எதுவுமே பிடிக்கல, ஒண்ணுமே நீ பண்ண தேவையில்ல. நானே அந்த பிள்ளைய பார்த்து ஒரு மாப்பிள்ளை பார்த்து நானே கட்டி வச்சிருந்தேன். நீ பண்றது எல்லாம் சரி சரின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா. இல்ல, நீ நினைக்கிற மாதிரி இல்ல தங்கம். பாரு, ஏசப்பாக்குள்ள நியாய தீர்ப்பு ஒரு நாள் உன் மேல வரதான் போகுது. நீ நீ பண்ண எல்லா அக்கிரமத்துக்கும் நீ கணக்கு கொடுக்கதான் போற, பார்த்துட்டே இரு. உனக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், அனுபவிச்சிடாத.
ரொம்ப
எப்பல
சொல்லுங்கங்க.
இங்க பாரு, ஜோவிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். பையனை பத்தியா?
ம் நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கானா, கல்யாண செலவு எல்லாமே பாதி பாதியாம் அப்படின்னு இருக்காவ.
ஆ ஆ ம்
நீ என்ன சொல்தா? நான் ஜோவிட்ட காட்டினேன், ஜோவிக்கும் சம்மதம்ட்டா. நீ தான் சொல்லணும். சொல்லு, நீ என்ன சொல்தா?
நகையெல்லாம் போட்டுக்கிடுங்க. என்கிட்ட நகை எதுவுமே இல்லை இப்போதைக்கு, பைசாவும் இல்லை. லோன் எடுக்கணுமா, கடன் வாங்கணுமா, வட்டிக்கு வாங்கணுமா, அதுவும் பார்த்துக்கிடுங்க.
எல்லாமே நானே பாத்துக்கிறதேம்மா, எல்லாம் நானே பாத்துக்கிறதே. அந்த பிள்ளைக்கு தாயின்ற ஸ்தானத்துல நீ வந்து நின்னா போதும்,
நான் வரேன், நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கு வரேன். வேற எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிடுங்க.
எல்லாம் நான் பாத்துக்கிறதேன். அந்த பிள்ளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கெல்லாம் நீ அந்த நல்லி சிலுக்குல போய் சேலை வாங்கிட்டு வந்துடுறேன்னு.
ஆ சரிங்க. எனக்கு ரெண்டு நாளாக ஒரே வயிறு வலிக்கு, மாத்திரை சாப்பிட்டாச்சுன்னா சரியாயிருது. அதுக்கு பிறகு எனக்கு வயிறு வலிக்கு. இப்போ இன்னைக்கு காலையில இருந்து இன்னும் அதிகமாகவே இருக்குங்க எனக்கு.
ஆமா, அந்த பிள்ளைக்கு சேலை வாங்கிட்டு வான்னு சொன்ன உடனே உனக்கு வயிறு வலிச்சிரும். அந்த பிள்ளை பேர் எடுத்தாலே உனக்கு ஏதாவது ஆயிரும்.
இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் ரொம்ப வயிறு வலிக்குங்க. எனக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போங்க.
காலையில வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் உனக்கு வயிறு வலிக்கல?
ரெண்டு நாளாக ஒரே வயிறு வலிக்கு, இப்போ வயிறு வலி வேற ஜாஸ்தி ஆயிட்டேன். ஐயோ ஜோவி,
சித்தி சித்தி என்ன ஆயிட்டு? என்ன ஆயிடுச்சு சித்தி? என்ன ஆயிட்டு?
ரொம்ப வயிறு வலிக்குமா எனக்கு.
ஐயோ சரி வாங்க வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் என்ன என்னங்க வாங்க வாங்க, மெதுவா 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 வாங்க, பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டல் போவோம் சீக்கிரமா.
ஹலோ அப்பா.
சொல்லுடா.
அப்பா, அம்மாக்கு ரொம்ப வயிறு வலிப்பா. இப்போ தான் நான் டாக்டர்கிட்ட கூட்டு போனேன். டாக்டர் சொன்னாங்க வயிற்றுல ஏதோ கட்டி இருக்குன்னு. இப்போ ஸ்கேன் பண்ண அனுப்பியிருக்காங்க. என்னன்னு தெரியல, வாங்கலாம்ப்பா சீக்கிரமா.
விடு, அவ சும்மானாலும் நாடகம் நடிச்சிட்டு இருப்பா, விடு.
அப்படி சொல்லாதீங்கப்பா, நம்ம அம்மா இல்லையாப்பா. ப்ளீஸ்ப்பா வாங்கப்பா சீக்கிரமா, எனக்கு பயமா இருக்கு, ஒத்தையில இருக்க வேற.
நான் வாரேன் வாரேன் வாரேன். ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நான் வாரேன்.
ஆ சரிப்பா, சீக்கிரம் வாங்க.
ஆ சரி.
ஐயோ, அப்பா வேற ரிப்போர்ட் எடுக்க போயிருக்காங்க. என்ன ரிப்போர்ட் தெரியலையே சப்பா.
ஜோவி ஜோவி, ரிப்போர்ட் வந்துச்சு பார்த்துக்கோ.
ஆ என்னப்பா ஆயிட்டு? என்னப்பா ரிப்போர்ட் வந்துச்சு?
அம்மாவுக்கு கேன்சரா,
ஓ my God.
Second ஸ்டேஜ்ல இருக்காங்களா, கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னால தாங்க முடியல.
எப்பா, ஆல்ரெடி அம்மாவை நான் இழந்துட்டேன்ப்பா. என் சித்தியை நான் இழந்துடக்கூடாதுப்பா.
ஒன்றும் ஆகாதம்மா, நம்ம ஜெபம் பண்ணுவோம், கண்டிப்பா ஏசப்பா காப்பாத்துவாங்க.
ஏசப்பா ப்ளீஸ், எங்க சித்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாது டாடி. எங்க சித்தி நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு போக கிருப பண்ணுங்க டாடி. செகண்ட் ஸ்டேஜ் வந்து அவங்கள மாற்ற முடியும்ல ஏசப்பா, ப்ளீஸ்.
அவ பாவம் பண்ண பாவத்தை மனம் திரும்பிட்டானா கண்டிப்பா ஏசப்பாவ விடுதலை கொடுப்பாங்க. நீ அழாத, வா வா. அம்மாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வருவோம், வா வீட்டுக்கு போய். வா, மெதுவா வா.
வாங்க சித்தி, பார்த்து உட்காருங்க.
உட்காரு உட்காரு
அப்படியே
உட்காரு.
படுத்துக்கிடுங்க சித்தி.
படிக்கியா? உட்காருதியா?
படுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னங்க, வினோக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ஆ ஃபோன் அடிக்க ஃபோன் அடிக்க ஃபோன் அடிச்சு அவ பேசுற லட்சணத்தை மட்டும் நீ பாரு. ஹலோ
ஆ ஹலோ அப்பா.
எம்மா, அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டோம்மா.
ஆ சொல்லுங்கப்பா. ஆ சரி.
ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது தான் வந்துட்ட சொன்னேன், அம்மாவை பார்க்கறதுக்கு வான்னு, நீ வர முடியாதுன்னு நீ சொல்லிட்டா. அப்பா அம்மாவை வீட்டுக்காவது கூட்டிட்டு வந்துட்டோம், ஒரு எட்டு பார்த்துட்டு போயிறேன்.
என்ன என்ன பார்த்தோன்னு அம்மா என்ன குதிச்சு என்ன ஒலிம்பிக்ல ஓட போறாங்க? என்னப்பா நீங்க வேற.
அப்படி சொல்லாத, அவ படுத்ததுல இருந்து உன்னையே தான் நினைச்சுக்கிட்டே இருக்கா. வினோவை பார்க்கணும் வினோவை பார்க்கணும்னு நினைச்சிட்டே இருக்கா. நீ அதான் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போயிடம்மா.
இப்போ நீங்க எனக்கு எட்டி கொடுத்தீங்கப்பா, என்னால் கண்ட நேரத்துலாம் வர முடியாதுப்பா. எனக்கு இங்கே என் புருஷனை பார்க்கணும், என் அத்தையெல்லாம் பார்க்கணும், என்னால் வர முடியாது. வேணா எனக்காக வர வரதா டைம் இருந்துச்சுன்னா ஒரு நாள் வாரேன், வந்து அம்மா பார்த்துட்டு போறேன்.
சரிம்மா, ஒரு பிரச்சனை இல்லை.
நீங்களும் அக்காவும் இருக்கீங்களா, பார்த்துக்கோங்க அம்மாவை.
ஆ சரி சரி. உன் பிள்ளை பேசுனதை கேட்டியா நீ?
பார்த்து சித்தி.
பத்து மாசம் நான் பெத்து என் பிள்ளைய எவ்வளவு பாசமா வளர்த்து இந்த நேரத்துல என்னைய பார்க்க கூட என் பிள்ளை வரல.
அழாதீங்க சித்தி, அழாதீங்க சித்தி. பாப்பா இதுல பிஸியா இருப்பாளா இருக்கும். நான் இருக்கேன் சித்தி, ஏன் அழுறீங்க? நான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேன். உங்க நல்லா ஆகிற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட போகவே மாட்டேன். அழக்கூடாது,
பாருங்க, அந்த பிள்ளை பாரு உன் மேல எவ்வளவு பாசமா இருக்குன்னு. நான் இந்த பிள்ளைக்கு எத்தனை வயசு இருக்கும் போது உன்னைய கல்யாணம் முடிச்சேன் தங்கம். எதுக்காக வேண்டி கல்யாணம் முடிச்சேன்? நான் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லியே கல்யாணம் முடிச்சேன். என் பிள்ளைக்கு ஒரு தாய் வேணும்னு சொல்லி கல்யாணம் முடிச்சேன். ஒரு நாள் ஒரு சாப்பாடு நீ அந்த பிள்ளைக்கு சந்தோஷமா கொடுத்துருப்பியா?
அழாதீங்க சித்தி,
இப்போ நீ பெத்த பிள்ளை, நீ பெத்ததுல நம்ம பெத்த பிள்ளை அங்க பாரு, நேரம் இல்லையா? இப்ப அந்த பிள்ளை பாரு உன்னை எவ்வளவு பாசமா பாக்காது. இதுதான் தேவனுடைய அன்பு, இதுதான் அன்பு, இதுதான் அன்பு.
அழாதீங்க.
புரிஞ்சுக்கோ தங்கம், புரிஞ்சுக்கோ. அந்த பிள்ளை மனசுல எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். ஐயோ எனக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்காங்களே, ஐயோ என்னைய நல்லா பார்க்க மாட்டேங்காங்களே, ஐயோ என்னைய அம்மான்னு கூப்பிட விட மாட்டேங்காங்களே. அந்த பிள்ளைக்கு மனசுல எவ்வளவு ஒரு வேதனையா இருந்திருக்கும். இப்பவும் சொல்றேன், உனக்கு டாக்டர் செகண்ட் ஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த மருந்து மாத்திரை ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீ செஞ்ச பாவத்தை எல்லாம் உணர்ந்து, நான் செஞ்சது எல்லாம் தப்பு, என்னைய மன்னிச்சிருங்கன்னு நீ ஆண்டவர் சமூகத்துல உன் பாவத்தை அறிக்கையிடு. கண்டிப்பா ஏசப்பா உனக்கு சரீரத்துல இருக்கிற மரணத்துக்கு ஏதுவான இருக்கிற நோயை ஏசப்பா கண்டிப்பா சுகப்படுத்துவாங்க. நான் விசுவாசிக்கேன். நீ உன் பாவத்தை அறிக்கையிடு, நீ ஜெபம் பண்ணு, ஏசப்பா உனக்கு கண்டிப்பா விடுதலை கொடுப்பாங்க.
வாங்க சித்தி, மெதுவா உட்காருங்க.
என்ன ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல?
இதுல என்னப்பா இருக்குது, நம்ம சித்தி தானே.
உட்காரு உட்காரு.
சித்தி உட்காருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொண்டு வந்து சாப்பிட்டு மாத்திரை கொண்டு வரேன். ஓகேவா? வெயிட் பண்ணுங்க.
பரவாயில்லையா இப்போ? பரவாயில்லங்க. சேலையாவது மாத்தும் போது என்னைய கூப்பிட்டுருக்கலாம்ல, கொஞ்சம் ஹெல்ப்பாவது பண்ணியிருப்பேன் நான். ஜோவியே எல்லாம் பார்த்துட்டாங்க. ஜோவி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் வந்துச்சு பார்த்துக்கோ. அடுத்த வாரம் கல்யாணம் வைக்கணும்னு சொல்றாங்க. என்ன பண்ணன்னு எனக்கு தெரியல.
எப்பா இப்ப சொல்லுங்க அவங்கள்ட்ட, கொஞ்ச நாள் போகட்டும்னு. சித்தி இப்படி உடம்பு சரியில்லாம இருக்காங்க, நான் எப்படி அங்க போய் சந்தோஷமா இருப்பேன்? அங்க போய் எனக்கு ஃபுல் என்ன உங்களை பத்தி தான் இருக்கும். சித்தி என்ன பண்ணாங்க, சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களான்னு அவட சொல்லிருங்க. கொஞ்ச நாள் போகட்டும், எங்க சித்தி சரியான அப்புறம் வேணா நம்ம இதை பத்தி பேசுவோம் அப்படின்னு.
சரி சரி, அது அப்போ பேசுவோம்.
என்ன சித்தி சாப்பிடுங்க. ஏன் சித்தி அழுறீங்க? சித்தி அழாதீங்க. சித்தி ஏன் அழுறீங்க?
நான் ஒரு நாள் கூட உனக்கு பாசமா சோறு தந்தது இல்லை. எனக்கு ஒண்ணு ஒண்ணா ஞாபகம் வருதுவா.
அழாதீங்க சித்தி, சித்தி அழாதீங்க,
நான் ஒரு நாள் கூட நான் உன்னை என் பிள்ளையா நினைச்சது கூட இல்லை. நான் பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளை கூட என்னைய பார்க்கவே வரலையவா. நான் யார வேணும்னு சொன்னேனோ அவங்க இப்ப என்னை பார்க்க வரல. நான் யார வேண்டான்னு சொன்னனோ இந்த நேரத்துல நீ தான் என்னைய பார்க்க.
அழாதீங்க சித்தி.
பாருப்ல, அவ உனக்காக அந்த கல்யாணம் கூட வேண்டான்னு சொல்லியிருக்கா, கல்யாணத்தை கூட டிலே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கா. பாருப்ல, இதுதான் அன்பு, இதுதான் அன்பு.
சித்தி, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா சித்தி?
சொல்லுமா.
நிறைய வாட்டி உங்களை அம்மான்னு சொல்ல ட்ரை பண்ணேன், பட் நீங்கள் என்னை திட்டுவீங்க. இன்னைக்கு நான் உங்களை அம்மான்னு கூப்பிட்டுட்டேன் சித்தி.
என்ன மன்னிச்சிருவா, நீ அம்மான்னு கூப்பிடுவா. என்னங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு இப்ப நான் உணர்ந்துட்டேங்க. எனக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணும் போல இருக்குங்க. ஜோமனும் ஜோமனும். ஏசப்பா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு ஏசப்பா, என்னைய மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, நாங்க இந்த நா இது வந்து ஒரு நாடகம் தான். ஆனா இந்த நாடகத்தை கூட எங்களால நடிக்க முடியல. அப்படியே இருதயம் எல்லாம் ரொம்ப வலிக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல ரியலாவே இந்த சிச்சுவேஷனுக்குள்ள இருக்கிற பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, எவ்வளவு அந்த சிச்சுவேஷனை கடந்து வருவாங்க. தயவு செய்து சொல்றேன், இப்படி நீங்க சிச்சுவேஷன்ல இருக்கீங்கன்னா தயவு செய்து எதுவும் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க. ஏசப்பா கூட இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாவோட அன்பை நீங்க வெளிப்படுத்துங்க.
ஒருவேளை சித்தி அப்படிங்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. ஏன்னா கடைசியில அந்த பிள்ளைகளை உங்களை தான் பார்க்கும். ஏசப்பாவோட அன்புல இருங்க, அந்த பிள்ளைங்களை கொடுமைப்படுத்தாதீங்க.
ஆஸ் அ இப்போ நான் அந்த ரோல்ல ஜஸ்ட் ஒரு பொண்ணு மாதிரி தான் நடிச்சேன். என்னைய மாதிரி அநேக பிள்ளைகள் இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனாலும் நம்ம ஏசப்பாவோட அன்பை நம்ம வெளிப்படுத்துவோம். அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாரு. இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் இது எல்லாமே மாறும். எல்லாருக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். காடை மட்டும் பிலீவ் பண்ணுங்க, அவர்கிட்ட தூரம் போயிடாதீங்க.